வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி ரிஷப ராசி. முதலில் பொதுவான பலன்களை பார்க்கலாம். இந்த வருடம் மழைப்பொழிவு நன்றாக இருக்கும். உலகில் போர்களால் அழிவுகள் இருக்கும். ஆயுத உற்பத்தி அதிகரிக்கும். ஆடம்பர செலவுகள் கூடும். அரசு சிறப்பாக செயல்படும். உணவு உற்பத்தியில் சிறிய குறைபாடுகள் இருக்கும். மனித வாழ்க்கை முன்னேற்றம் ஏற்படும். புதிய கண்டுபிடிப்புகள் இருக்கும். வளர்ந்த நாடுகளின் ஆதிக்கம் அதிகரிக்கும். தொழில்கள் வளரும். தொழில் வளர்ச்சி பெறும். இந்த மாதம் ஏப்ரல் பதினான்கு சித்திரை ஒன்று திங்கட்கிழமை சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசியில் இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இது தமிழ் ஆண்டுகளில் நாற்பத்தி ஏழாவது ஆண்டாகும். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோர் வாழ்விலும் வளமும் நலமும் கொளிக்கட்டும். இந்த ஆண்டு உழைப்பவர்களில் ஆண்டாக அமையவிருக்கிறது. சித்திரை ஒன்றாம் தேதி கோள்களின் நிலை: மேசத்தில் சூரியன், ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன், மீனத்தில் புதன், சுக்கிரன், சனி, ராகு என நான்கு கிரகங்கள். மே பதினான்கு அன்று குரு பெயர்ச்சியும் மே பதினெட்டில் ராகு கேது பெயர்ச்சியும் நடைபெறவிருக்கிறது. இனி ராசி பலனுக்குள் செல்லலாம். இந்த தமிழ் புத்தாண்டில் ரிஷபராசி அன்பர்கள் எல்லோருக்கும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த புத்தாண்டில் உழைப்பவர்களுக்கே அதிக பலன்களை பெற முடியும் என்பதால் தங்களால் இயன்றவரை தங்கள் உழைப்பை வெளிப்படுத்தினால் நிச்சயமாக முன்னேற்ற பாதையில் செல்ல முடியும். உங்கள் ராசியில் குரு மூன்றில் உபஜயஸ்தானத்தில் செவ்வாய், பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது, ருணரோக சத்ருஸ்தானத்தில் சந்திரன், லாபஸ்தானத்தில் சுக்கிரன், புதன், சனி, ராகு என நான்கு கிரகங்கள், விரயத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறார்கள். மே பதினான்கு அன்று குரு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்ப வாக்குஸ்தானத்திற்கும் அவர் பார்வையாக ஏழாம் பார்வையாக உங்கள் ஆயுள் ஸ்தானத்தையும் ஒன்பதாம் பார்வையாக ஜீவனஸ்தானத்தையும் பார்க்கவிருக்கிறார். மே பதினெட்டு அன்று ராகு கேது பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு ராகு ஜீவனஸ்தானத்தில் கேது தாய் சுகஸ்தானத்தை பார்க்கவிருக்கிறார்கள். பொதுவாக பார்த்தால் வருட ஆரம்பத்தில் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கும் கிரகங்களாலும் லாபஸ்தான அதிபதி குரு இரண்டில் அமர்ந்து அமர்வதாலும் உங்கள் நிதிநிலை வலுவானதாகவும் பல வகையிலும் வருமானம் வருவதை உறுதி செய்கிறது. மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் செவ்வாய் வீடு மனை வாங்கும் யோகம் உண்டாகும். ஆறாம் வீட்டின் அதிபதி சுக்கிரன் லாபத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். உங்கள் ஆரோக்கியம் உயரும். உயர் ரக வாகன யோகம் உண்டாகும். ஏழாம் வீட்டின் அதிபதி செவ்வாய் வலுவான நிலையில் இருப்பதால் கணவன் மனைவி உறவு எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு சிறப்பாக இருக்கும். திருமண முயற்சியில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். ஐந்தாம் இடம் வலுவானதாக இருப்பதால் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு உண்டாகும். மாணவர்கள் கல்வியில் சிரத்தையும் உழைப்பும் தேவைப்படும் வருடம் இது. அதே போன்று செலவுகளில் திட்டமிடுதல் அவசியமாகிறது. அரசு சம்பந்தமான விஷயங்களில் கவனம் வேண்டும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணம் ஏற்படும். ஜீவனஸ்தானாதிபதி சனி வலுவுடன் இருப்பதாலும் தொழில்காரகர் சுக்கிரன் லாபத்தில் உச்சம் பெற்று நிற்பதாலும் தொழில், வியாபாரம், விவசாயம், வேலை போன்ற துறைகளின் மூலமாக சிறப்பான நல்ல பலன்களை பெறவிருக்கிறீர்கள். இது அல்லாமல் அவ்வப்போது ஏற்படும் கிரகங்களின் இடப்பெயர்ச்சிக்கு தகுந்தவாறு பலன்களில் மாற்றம் இருக்கும். இந்த ஆண்டு நிதி நிலையை பொறுத்தவரை எந்த ஆண்டிலும் இல்லாத வகையில் வருவாய் பல வழிகளிலும் வந்து சேரும். நீங்கள் இருக்கும் துறைகளில் உங்களின் அதிகப்படியான உழைப்பை கொடுத்தால் அதிகப்படியான வருவாயை பெற முடியும். தொழில், வியாபாரம், வேலை இவற்றின் மூலமாக வருமானம் வருவது மட்டுமல்லாமல் அசையும் அசையா சொத்துக்கள் மூலமாகவும் வருவாய் அதிகரிக்கும். புதிய முதலீடு செய்ய விரும்புபவர்கள், தொழில் விரிவாக்கம் செய்ய விரும்புபவர்களுக்கு இது உகந்த நல்ல காலமாக அமையும். சேவை தொழில்கள் மூலமாகவும் கல்வி, வாகனம், மருத்துவம், இரும்பு, துணி போன்ற வியாபாரங்கள் அதிகபட்சமான லாபத்தை பெற்றுத்தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல நிலை உண்டாகும். சிறிய வகையான நோய்கள் ஏற்பட்டாலும் அவை உடனடியாக விலகிவிடும். சர்க்கரை, இரத்த அழுத்தம் போன்ற தொடர் சிகிச்சை வேண்டியிருப்பவர்கள் தங்கள் சிகிச்சையை மருத்துவர்களின் அறிவுரைப்படி தொடர்ந்து செய்து கொள்ள வேண்டும். உங்கள் உடல்நிலை மட்டுமல்லாது உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியமும் திருப்தியான விதத்தில் அமையும். உடல் பருமன் இருப்பவர்களும் தொடர் சிகிச்சையில் இருப்பவர்களும் உடற்பயிற்சி, மனப்பயிற்சி இரண்டிலும் தொடர்ந்து ஈடுபட வேண்டும். உடலும் மனமும் ஒன்றையொன்று தொடர்புடையது என்பதால் இரண்டையும் திருப்தியாக அமைத்து கொண்டால் வாழ்க்கை இன்பமாக அமையும். நோய்க்கு உடலை தாரை வார்த்துவிட்டால் பின்பு நோய் மட்டுமே நம்மை ஆளும். நம் உணவுக்கே அது கட்டுப்பாடுகளை விதித்துவிடும். நோய் வரும் முன்பே பாதுகாப்பாக செயல்படுங்கள். கணவன் மனைவி உறவு இந்த ஆண்டு ஒரு மைல்கல்லாக அமையும். பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று கூடுவார்கள். ஒருவரை ஒருவர் மதித்து நடப்பர். ஒருவர் உணர்வுகளை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். இதனால் உங்கள் மகிழ்ச்சி மட்டுமல்லாது உங்கள் குடும்பத்தினரும் மகிழ்ச்சியும் அதிகமாக இருக்கும். இதுவரை காதல் ஈடுபடாதவர்கள் காதல் வாய்ப்புகள் ஏற்படும். பழைய காதலர்கள் தங்கள் திருமண வாழ்க்கையை முனைவார்கள். குடும்ப உறுப்பினர்களின் முழு ஒத்துழைப்பை பெறுவார்கள். வேலை செய்பவர்கள், உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இந்த ஆண்டு எந்த அளவு தங்கள் அர்ப்பணிப்பு உணர்வுடன் செயல்படுகிறார்களோ அதே அளவுக்கு உங்கள் வாழ்க்கை வளமானதாக அமையும். உங்கள் திறமை, உழைப்பு அங்கீகரிக்கப்படும். விரும்பிய இடமாற்றம், வேலை மாற்றம், பதவி உயர்வுகளை பெறுவீர்கள். புதிதாக வேலை தேடுபவர்களின் முயற்சி வெற்றி பெறும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் இந்த ஆண்டு முதலீடுகளை அதிகரித்து லாபத்தை பெருக்கிக் கொள்வீர்கள். நல்ல வேலை ஆட்கள் கிடைப்பார்கள்.
புதிய தொழில் துவங்க வங்கியை அணுகுபவர்களின் முயற்சிகள் வெற்றி பெறும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைத்து மகிழ்வீர்கள். பத்தாம் இடத்தில் அமரவிருக்கின்ற ராகு பகவானால் பொருட்களை ஒப்பந்தப்படி சப்ளை செய்வதற்கு தடைகள் தாமதங்களை சந்திக்கலாம். அதிக உழைப்பு கொடுத்தால் அதிக வருமானத்தை பெற முடியும். மாணவர்கள் இந்த ஆண்டு கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். ஒரு சிலருக்கு கற்ற பாடங்கள் மறந்து போகலாம். மனதை ஒருமுகப்படுத்த முடியாமல் மனச்சிதறல்கள் ஏற்பட வாய்ப்புகள் ஏற்படும். கல்வியில் அதிக அர்ப்பணிப்பு உணர்வுடன் படித்தால் மட்டுமே உங்கள் விரும்பிய இலக்கை நீங்கள் அடைய முடியும். அரசியல்வாதிகள் தங்களுடைய அதிகபட்சமான பதவிகளை பெற வேண்டுமானால் மேலிடத்தின் முழுமையான நம்பிக்கையை பெறும் அளவுக்கு உழைக்க வேண்டியிருக்கும். உங்களுக்கு எதிரிகளால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். எல்லாவற்றையும் சமாளித்து உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். கலைஞர்களுக்கு இந்த ஆண்டு பிரகாசமான நல்ல ஆண்டாக அமையும். வருவாய் பெருக்கம் ஏற்படும். உங்கள் படைப்புகள் வெற்றி பெறும். புதிய வாய்ப்புகள் கூடி வரும். இது உங்களுக்கு சிறந்த ஆண்டாக அமையும். இறுதியாக தந்தையின் உடல்நிலையில் அதிக கவனம் செலுத்துங்கள். செலவுகள் கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். அரசு சம்பந்தமான கணக்கு வழக்குகளை சரியாக வைத்து கொள்ளுங்கள். மற்ற விஷயங்களிலெல்லாம் என்றும் இல்லாத அளவுக்கு வளர்ச்சி மேலோங்கி இருக்கும். உங்கள் தசாபுத்தியை பலன்களை சரிபார்த்து கொண்டு பெரிய திட்டங்களில் இறங்குபவர்கள் உங்கள் ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்த்து கொண்டு அதன் பிறகு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ராசி பலன்கள் என்பது ஒரு உத்வேகத்தை கொடுக்கவும் நற்பலன்கள் இல்லாதவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு செயல்படவும் மட்டுமே. எல்லாவற்றிலும் மேலாக இறைவன் ஒருவன் இருக்கிறான். இந்த ஆண்டு ராகு கேது பெயர்ச்சியின் போது ராகு கேது தலங்களுக்கு சென்று வழிபடுங்கள். விநாயகர் பெருமானையும் சிவ பார்வதியும் வணங்கி வாருங்கள். நற்பலன்கள் மேலோங்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.